அதெல்லாம் பண்ணாதனால இந்த விஷயம்லாம் வருது. நல்லா புரிஞ்சுக்கங்க. மூளைக்கு போக வேண்டிய ஆக்சிஜன் போகலன்னா ஃபிட்ஸ் கண்டிப்பாக வரும். ஏன் மூளைக்கு ஆக்சிஜன் போகல அப்படின்னா, மூளை அளவுக்கு அதிகமாக சூடானா அந்த காற்றை உள்ளே இழுக்கும்போது எவாபரேட் ஆகிடும். காற்றை விட மூளை அளவுக்கு அதிகமான உஷ்ண ஆதிக்கத்தில் இருக்கு. அப்போ உள்ளே போகிற காற்று பத்தலை.
சார்.
அப்போ என்ன ஆகுது? காற்று உடனே உள்ளே போன உடனே கரைஞ்சிருது. அப்போ அதுக்கு தேவையான காற்று வரல. அப்போ என்ன பண்ணுது? காற்று வேகமாக வேணும் அதுக்கு. உடனே என்ன பண்ணுது? ஒரு மயக்க நிலையை வர வச்சு அப்படியே நம்மளை பிளைண்ட் ஆக்கிட்டு எடுக்கிற காற்றை மூளைக்கு அனுப்புது. அப்போ தான் இழுக்குது. இதுதான் ஃபிட்ஸ். அப்போ நார்மலாகவே நாம் மூளைக்கு பிராணசக்தி அதிகமாக கொடுக்கக்கூடிய வேலையை தினந்தோறும் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா காலப்போக்கில் இது காணாமலே போயிடும். இதுக்கு மருந்து மாத்திரையே தேவை. ஆ? அதுதான் வரும். பின்ன காற்று உள்ளே போனால் அது மயங்கி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னாலே பிடிச்சி நீங்கள் தூக்குனீங்கன்னா, ஆமாம் சார், யாராவது ஒருத்தர் வாங்க, யாராவது ஒருத்தர் வாங்க.
இது மூக்கில் இருக்கு. முன்னாடி கழட்டிடுங்க.
உடனே அந்த நிமிஷத்துக்குள்ள எழுந்துக்கணும் அப்படின்னா இதான் பாயிண்ட்.
எங்கே இருக்கீங்க நீங்கள்?
உட்காருங்க சார். அதாவது நம்ம உடம்புல இந்த மூளை தான் பிரதானம். அக்குபஞ்சரில் மூளையே தேவையில்லைம்பாங்க, ஆனால் மூளை தான் முக்கியமான பிரதானம். இந்த மூளை அதனுடைய வேலையை செய்யாமல் நிறுத்திடுச்சு அப்படின்னா என்ன நடக்குதுன்னே தெரியாமல் விழுந்துருவோம். அப்போ இந்த ஃபிட்ஸ் அப்படிங்கிறது வருது அப்படின்னா மூளை தனக்கு தேவையான காற்றை இழுத்து இழுத்து எடுத்துக்கொள்கிறது அப்படிங்கிறது தான் ஃபிட்ஸ். அப்போ அதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மூக்கினுடைய மையம் இந்த தண்டு இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு துவாரம் இணையக்கூடிய இந்த தண்டு, இந்த தண்டோட முனை இதுதான் பாயிண்ட். இந்த பாயிண்டில் நீங்கள் சும்மா கையை வச்சு இப்படி அழுத்துனீங்கனாலே இந்த அழுத்தம் இந்த உச்சியில் வந்து இங்கே மேலே தட்டும். லேசாக வச்சு நீங்கள் பண்ணிக்கிட்டாலே. இப்போ நமக்கு நம்மளே பண்ணிக்கிறோம் அப்படின்னா இப்படி வச்சுட்டு இப்படி அழுத்திக்கிட்டா இருந்தால் போதும், ஆக்சிஜன் மேலே போகும். இப்போ ஃப்ளாட்டாக கீழே விழுந்துட்டாங்க, ஃபிட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நாம் என்ன பண்ணோம், இந்த கையை லாக் பண்ணுவோம். ஏன்னா இவர் இழுக்கிறாரு இல்லையா, அப்போ இந்த தலையும் திரும்பும், இந்த உடம்பும் திரும்பும். அப்போ இப்படி திரும்பிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் இங்கே தொட்டீங்கன்னா இந்த கை இப்படி மாறிக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது. அதுக்காக தான் இந்த லாக் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இப்படி போட்டுக்கிறோம், இங்கே இப்படி கட்டை விரல் இப்படி வச்சுக்கிறோம். இப்படி வச்சுட்டு என்ன பண்ணுறோம், இப்படி அழுத்திட்டு மேல் பக்கமாக அப்படி தூக்குறோம். அப்படி தூக்குனீங்கன்னா உடனே கண்ணில் தண்ணி வந்துடும். டக்குன்னு மூளையில் போய் ஒரு தட்டு தட்டும், ஒரு அடி அடிக்கும், அடித்து ஆக்சிஜன் போயிடும். அடுத்த நிமிஷம் கண்ணில் தண்ணி வந்துடும், அப்படியே திறந்துருவாரு, இழுக்கிறதெல்லாம் நின்றுடும், எழுந்து பார்ப்பாரு, உங்ககிட்ட சண்டைக்கு வந்துடுவார்.